ஏய் சும்மா வாப்பா.
இல்லை ஒன்றும் இல்லை அண்ணே, ஒன்றும் இல்லை. கட்டட வேலை பார்க்குறவங்க கவனத்துக்கு, செங்கல்ல வந்து கண்டிப்பாக பாம்பு இருக்கும் ஒன்று. அதே மாதிரி கட்டடம், புது கட்டடம் கட்ட கட்டட ஈரப்பதம் கூலிங் அதிகமாக இருக்கும். ஸோ அடிக்கிற வெயிலுக்கு பாம்புகள் வந்து வந்துடும். நீங்கள் காலையில் நைட்டு வேலையை முடிச்சுட்டு காலையில் உள்ளே வரப்போ நீங்கள் எப்பயுமே கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த செங்கல் இப்படி குமிச்சு வைக்கிறது, இந்த சாக்கு, இந்த இதெல்லாம் பழையெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்களா சென்ட்ரிங் பழையா, அதுக்குள்ளெல்லாம் வந்து இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிறப்ப ரொம்ப கவனமாக எடுக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? பெரிய பாம்பா
ஆமா,
இதில் செங்கல்ல இருக்கா?
இந்த ஓட்டை இந்த ஓட்டைக்கு நிக்கிறேன்.
இந்த ஓட்டை கேப் இருக்குண்ணே, இந்த ஓட்டை கேப் இருக்குல்ல, அதுக்குள்ளே இருக்குண்ணே.
ஆ,
அதுக்குள்ள நிக்குது.
செங்கல் எடுக்கிறப்ப தான் பார்த்தீங்களோ?
ஆ ஆமா,
மூணு வரி அது காலி பண்ணணும்.
ஆமாம், அது உள்ளே உள்ளே போயிடும். இல்லை வாரேன் வாரேன். இல்லை அது மாறிடும். நீங்கள் அங்கே பார்த்தீங்களே, செங்கல் வந்து மாறி உள்ளே போயிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு.
நல்லா செங்கல் கத்து கனகனம் இருக்கும்.
செங்கல்னால் நல்ல பாம்பு தான்.
நல்லா வந்து கட்டி இருக்கும்.
இல்லை எல்லாமே இரு, எல்லா பாம்புமே இருக்குங்க.
செங்கல்ல வந்து கட்டி இருக்கும்.
அதிகமாக வந்து நல்ல பாம்பு இருப்பாங்க. வரேன் வரேன், அமைதியாக இருங்க.
நீங்க பேசாம இருங்க.
இல்லை நான் பார்த்துக்கிறேன்க்கா. இல்லை இல்லை நீங்கள் அமைதியாக மட்டும் இருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அந்த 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 அந்த
ம் ம்
அப்படியே நீங்க இருங்க. பாம்பு கலரை பார்த்தா தெரியாதா?
சாரை சாரை இல்லைன்னா தண்ணி சாரையாக தான் இருக்கும்.
கையெழுத்து
அதான் எல் அவன் போயிட்டு
சுருண்டு எப்படி சுருண்டு இருக்குன்னு பாத்தியா? எப்படி சுருண்டு இருக்கு பாரு.
சாக்கு, சிமெண்ட்டு சாக்கு இல்லாமல் வேறு ஏதாவது சாக்கு இருந்தால் அலசி. இல்லை இல்லை சாக்கு இருந்தால் மட்டும் எடுத்து வச்சிருங்க கட்டுறதுக்கு.
சாக்கு சாக்கு இருந்தா எடுங்க.
நான் அங்கனக்குள்ளே எடுத்து போட்டு வச்சு. இல்லை இல்லை அலசி கொடுங்க, அலசி. தண்ணி சிமெண்ட்டு வேண்டாம், சிமெண்ட் இல்லாமல்.
சிமெண்ட் இல்லாம.
தண்ணிச்சாரை தண்ணிச்சாரை நல்ல பாம்பு மாதிரியே இருக்கும் அது.
தண்ணி சார்.
இல்லை இல்லை தண்ணிச்சாரை தான், நல்ல பாம்பு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் தள்ளி இல்லைங்க பிரதர்,
இலை இலை சுக்கரே தள்ளுப்பா.
பெருசாக இருக்குது நல்லா தள்ளுங்க. அது
என்னமா ஒன்று ஆகி போச்சுன்னா அப்புறம்
பாம்பு, ஆனால் த தண்ணிச்சாரை பாம்பு தான்.
தண்ணி பாம்பா தண்ணி சாரா தண்ணி சார.
தண்ணிச்சாரை பயங்கரமாக கடிக்கும். ஆனால் பயங்கரமாக தப்பி தப்பி கடிக்கும்.
ஆ கடிக்குமானே.
ஆனால் அப்படியே அமைப்பு பூரா நல்ல பாம்பு மாதிரியே தான் இருக்கும்.
இந்த கயிறு
அங்கிட்டு இருந்தா இருக்கிற மணி இங்கிட்டு இருந்தா. அங்கிட்டு இருந்தா இங்கிட்டு இருந்தா.
தள்ளி நில்லுங்க, தப்பி கீழே விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் அங்கிட்டு நிற்கிறவங்க தள்ளி நில்லுங்க.
தள்ளி தள்ளி நின்னுங்க, தள்ளி நிற்குங்க.
பாம்பு மட்டும் கிளியராக தெரியல.
நல்லா மாதிரி இருக்கும், நல்லா மாதிரி இருக்கும்.
ஏன் எரியக்கூடாதுன்னு பிடிக்கிறவங்க.
ஏய் அடிச்சிடாத. யாரு யாரு ப்ரோ? வேணாம் ப்ரோ, வேணாம், பிடிச்சி உள்ளே போட்டுருவோம். ஏ
தண்ணி சாரையிலே அது ஒரு இது
ஆமாம், இது ஒரு
இது பயமா கிடையாது.
பயங்கரமாக கடிக்கும்.
உடம்பு நல்லா மாதிரி தெரியும்.
ஆமாம் ஆமாம், இல்லை கண்டிப்பாக. இல்லை இல்லை அதான் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். நான் அந்த அவன் கவனத்தை மாற்றி தான் பிடிக்கணும்.
ஆமா,
இல்லை அமைதியாக மட்டும் இருங்க தயவுசெய்து, என்ன நடந்தாலும் சரி
நீங்க பேசாம இருங்க.
அமைதியாக மட்டும் இருக்கா.
கத்தாம இருங்க.
பயப்பட பயப்பட
தண்ணி சார
இருங்க இருங்க இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. நான் போட உள்ள போகிறேன்.
சீரியரு சீரியரு
இது சைனாக்காரங்க ஜிப்பா இல்லைண்ணே.
தண்ணிச்சாரை பயங்கரமாக கடிக்கும்.
தண்ணி சார வெளியே வந்து தண்ணிக்குள்ள தெரியாது.
ஒரு ஃபோர்ஸ் இல்லை, தண்ணியிலையும் இருக்கும், நீர்லேயும் இருக்கும், நிலத்துலையும் இருக்கும். இந்த பாம்பு பயங்கர ஃபோர்ஸாக இருக்கும்.
ஆ
நீங்கள் பழைய மாதிரி அந்த பழைய தண்ணி பாம்பு மாதிரின்னு நினச்சி தண்ணி பாம்புன்னு இதை பிடிச்சிங்கன்னா கடிச்சிட்டு விடவே விடவே மாட்டேன், விடவே மாட்டேன்.
கடிச்சு போயிடும். ஆமா, அது சொல்லிட்டேன், அது தனி சாரதான்.
அவன் பார்க்க அப்படி இப்போ விட்டோம்னா நல்ல பாம்பு மாதிரி படம்லாம் எடுத்து போகும். ஆனால் நிற்க மாட்டேன் ஒரு இடத்துல அவன். இல்லை இல்லை அமைதியாக மட்டும் இருங்க தயவுசெய்து. இல்லை இல்லை இருங்க, அமைதியாக மட்டும் இருங்க, அமைதியாக மட்டும். ஏன்னா பொறுமையாக நீங்கள் சாக்கு எடுங்க, நான் பார்த்துக்கிறேன். அமைதியாக மட்டும் இருங்க, அமைதியாக மட்டும் இருங்க. சாக்கு இப்படி ஓட்ட சாக்காக கொடுத்துருக்கீங்க. பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க, பொறுமையாக தண்ணியை எடுத்து கழுவிட்டு வாங்க. தம்பி நீ அந்த சாக்கு எடுத்துட்டு அந்த கயிறை அவுருப்பா. ஆ தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க. ஆ தள்ளி இல்லைங்க. பொறுமையாக பொறுமையாக அந்த இடத்துல சாக்கும் கயிறும் வைங்க. ம் விடுங்க. எல்லாரும் நீங்கள் எல்லாரும் பார்க்கணுன்னு இருக்கு. சாக்கு இல்லை இல்லை இருங்க இருங்க. சாக்கு வந்துருச்சா? சாக்கு தள்ளி இல்லைங்க பிரதர். இல்லை பொறுமையாக எடுங்க, பொறுமையாக எடுங்க. நான் அதை பொறுமையாக எடுங்க. ப்ரெஸ் டென்ஷன் ஆகாதீங்க, பொறுமையாக எடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க, பொறுமையாக எடு. ஸோ இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பேக் பண்ணி முடிச்சுட்டு கிளம்பலான்றப்ப சாக்கு ஓட்டையாக இருக்குது, வெளியே தவி வந்துருச்சு. சரிப்பா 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 சரி, பயப்படா பயப்படா. ஆ பயப்படா பயப்படா. சரி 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 சரிப்பா. ஆ ஆ போடுங்கப்பா. ஆ சரி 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 போ போ, உள்ளே போக வரக்கூடாது திருப்பி.
படம் முடிச்ச பார்த்தியாப்பா? ஆனா விரிக்காது.
இவர் நீ தண்ணி பாம்புன்னு எனக்கு தெரியும், ஆனால் நல்ல பாம்பு மாதிரி உன் உருவம் இருக்கிறனால மக்கள் பார்த்தோன்னே பயந்துட்டு உன்னை அடிக்க போகிறாங்க. ஒரு குடியிருப்பு பகுதிக்கு வராமல் தயவுசெய்து தண்ணி இருக்கிற இடமா பார்த்து வாழு. நீ ரெண்டுலேயுமே வாழ்கிற, இருந்தாலும் போயிரு தயவுசெய்து. ஓடு தங்கம், தங்கம் அழகு தங்கம், ஓடுங்க, சூப்பர், ஓடுங்க, பாய்.